ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லை சமையல் இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகி மாவு தோசை தாங்க நம்ம செய்ய போகிறோம். ராகி மாவு தோசை செய்வதற்கு நான் தேவையான அளவு மாவு வந்து இந்த பாத்திரத்தில் நான் எடுத்துருக்கிறேன். கூடவே ஒரு கப் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து நமக்கு அந்த புளிப்பு சுவைக்காண்டி தான் நம்ம சேர்க்குறோம். நம்ம தயிர் சேர்க்குறப்போ கொஞ்சம் அந்த தோசை நமக்கு டேஸ்டியாக இருக்கும். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துட்டேன். நான் அதை வீடியோவில் காட்டுறதுக்கு மறந்துட்டேன். தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவை வந்து நம்ம தோசை மாவு பக்குவத்துக்கு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இன்னமும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மாவு நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நமக்கு இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். நமக்கு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு வந்து மாவு ரெடியாக இருக்குது. நமக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் எடுத்து வச்சிடலாம். தோசைக்கல் சூடாயிடுச்சு. நம்ம மாவு எடுத்து தோசைக்கல்ல சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு நம்ம ஒரே மாதிரி அரிசி மாவு தோசை அந்த மாதிரியே நம்ம கொடுக்காம இது போல் நம்ம வித்தியாசமாக நம்ம அப்பப்போ நமக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. பாருங்கள், தோசைக்கல்ல நம்ம தோசை வந்து ஊற்றிட்டோம். நம்ம வந்து அடுத்ததாக ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம நெல்லை சமையலில் வந்து நம்ம தொடர்ந்து ரெசிபிஸ் வந்து நிறையவே அப்லோட் பண்ணிகிட்டே வரோம். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை செக் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் நீங்களும் ஹெல்த்தியான ராகி தோசை வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ராகி தோசை தேங்காய் சட்னி தான் எங்கள் வீட்டில். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு ராகி ராகி தோசை சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு ராகி மாவு தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
Ada.